குடும்பம் இப்போ சந்தோஷமாக வந்து இந்த தீபாவளியெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சா அங்கேயுமே வந்து பாண்டியன் தேவையில்லாத சில வேலைகள்லாம் செய்கிறார். அவருடைய இப்போ செயல்பாடுகள் நமக்கு வந்து உண்மையிலே எரிச்சல் தர மாதிரி தான் அவர் நடந்துக்கிறார். அதனால தான் அவருக்கு ஏதாவது பிரச்சனை நடந்தால் யாருக்குமே வந்து பரிதாபம் வர மாட்டேங்குது முக்கால்வாசி நேரத்தில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு கப்பலாக எழுந்திரிச்சு அவங்க வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்க சந்தோஷமாக இருக்கும் பொழுதே வந்து இப்போ தங்கமயில் பேசுகிறதுல ஏதோ ஒரு தப்பு இருக்கே அப்படிங்கிறது இப்போ தோண ஆரம்பிக்குது இப்போ சரவணனுக்கு. அதனால் தங்கமயிலை கூப்பிட்டு அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா வந்து எனக்கு நீ அங்கே பேசிகிட்டு இருக்குமோ வயசை பற்றி பேசினீங்க, அதில் டவுட் இருக்குது, நீ மற்ற பொய் மாதிரி இதுவும் பொய் சொன்னியோன்னு தோணுது, உன் ஆதார் கார்டை கொடுன்னு கேட்குறாரு. அதெல்லாம் எதுக்கு அதெல்லாம் எதுக்கு ஏன் ஆதார் கார்டா உங்கள் ஆதார் கார்டான்னு சமாளிக்க, ஏ லூஸ் மாதிரி நடிக்காத, முதல்ல அந்த ஆதார் கார்டை கொடு அப்படின்னா இதில் போய் யாராவது பொய் சொல்லுவாங்களா, நான் உங்களோட சின்னவ தான் அப்படிங்கிறாங்க. நான் என்னோட பெரியவளா நீன்னு கேட்கலையே, அந்த ஆதார் கார்டை முதல்ல கொடு அப்படின்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, இதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு வெளில வந்துட்டு ஐயோ மாட்டிக்க போகிறோமா போ மாட்டினா பெரிய பிரச்சனையாயிடுமே, இந்த உண்மையும் தெரிய வரப்போதான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கடையில தான் சுகன்யா நிஜமாவே வந்து பார்க்க பாவமாக தான் இருக்குது. அவங்க பழனிவேல் கிட்டக்க தலை தீபாவளி எங்கள் வீட்டில் வர சொன்னாங்கல்ல போகலாமா அப்படின்னு கூப்பிட, சரி போகலாமா மாமாட்ட மச்சான்ட்ட சொல்லிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நேராக உள்ளார பழனிவேல் போனால், பழனிவேல் ஒன்று தான் தேடிட்டு இருந்தேன், நூறு ஆயுசு, ஒருத்தர் பணம் தரணும்ல அவர் தராராம், பிள்ளையார்பட்டியில் இருக்காரு, நீ போய் வாங்கிட்டு வந்துரு பணத்தை அப்படின்னு அனுப்பிவிடுறாங்க. திரு திரு திருன்னு முடிச்சுட்டு அவர் கிளம்பி போக ஒன்னா நம்பர் இடிச்சவன் நீங்கள் தான் தலை தீபாவளி அன்னைக்கு வேலை கொடுத்து அனுப்புறாரு, தான் பிள்ளைங்களை அனுப்பாம அப்படின்னு கோவப்படுறாங்க அவங்க. கோவப்படும் பொழுது இவர் என்ன சொல்றாருன்னா, உள்ளார நம்ம பசங்களாம் அந்த அளவுக்கு விவரமாக காசு வாங்க மாட்டானுங்க, நான் போனால் பிரச்சனையாயிடும், அதனால தான் இவன் அனுப்பிவிடுறேங்கிறாரு. இப்போ இவ்வளோ தூரம் வேலை வாங்குறீங்கன்னா அதுக்கு சம்பளமாச்சு கொடுக்கணும்ல, அதையும் கொடுக்கறது இல்லை. சும்மா அடிமை மாதிரி வேலை வாங்கிட்டு இவ்வளோ தூரம் வந்து அவமானப்படுத்துறது, திருடராக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வார்த்தையெல்லாம் விட வேண்டியது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது ஒரு பக்கம். இதனால வந்து கடைசியில் பழனிவேல் இந்த வீட்டை விட்டு பிச்சுக்கிட்டு தான் போக போறாராங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செந்திலுக்கு அவங்க மாமனார் கால் பண்ணி மீனாவை கூட்டுவாங்க வீட்டுக்குன்னா, மீனா நல்லா குடும்பத்தோடு போயிட்டு அக்கா தங்கைகளோட சேர்ந்து வந்து தூங்கிடுறாங்க வேறு. அதை பார்த்து செந்தில் வேறு ஷாக் ஆகுறாரு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். Thank you.